நாங்கள் என்ன கள்ளக்காதலர்கள் மாதிரி அண்ணனும் தம்பியும் சந்திக்கிறதுல என்னங்க ரகசியம் வேண்டி கிடக்குது? சந்திச்சா சந்திப்போம், இதில் என்ன இருக்குது? அவர் படப்பிடிப்பில் இருக்கார், கொஞ்சம் வேலையாக இருக்கார், சந்திப்போம். இப்போ நாட்டில் பிரச்சனை அண்ணனும் தம்பியும் சேர்ந்துடக்கூடாதுங்கிறது தானே, அதுதானே.
சில பேர் சேரணுன்றாங்க, சில பேர் கூடாதுங்கிறாங்க, சில பேர் சேரணும்னு விரும்புறாங்க.
சேரணும்னு விரும்புகிறாங்களா?
வாய்ப்பு இருக்கு, அதை நோக்கி 2026 பயணிக்கணும்.
என் தம்பி சொன்னதே நான் சொல்லுவா, வெயிட்டிங்.
தமிழ் தேசிய கருத்துக்களை பேசக்கூடியவங்க கொஞ்சம் வசதியா வாழ்ந்தாலோ அல்லது ஒரு சுற்றுலா போன மாதிரி புகைப்படம் போட்டாலோ கடுமையான விமர்சனத்துக்கு உள்ளாகிறாங்க. என்ன காரணம்?
இப்போ என் தங்கச்சி ஒரு காருக்கு பக்கத்தில் நின்ட்டா, அவளை படாத பாடு படுத்துறாங்க. உண்மையிலேயே என் தங்கச்சி கார் வாங்கினது உங்களுக்கு என்னடா பிரச்சனை? என்ன பிரச்சனை உங்களுக்கு? தமிழ் தேசியம்னா என்னென்ன அவங்க நினச்சிருக்காங்கன்னா, ஒரு சோழனா பைய, ஒரு தேஞ்சர் செப்பு,
ரப்பர் செருப்பு, ரப்பர் செருப்பு.
ரப்பர் செருப்பு, அப்படியே ஒரு அப்படி வச்சுக்கிட்டு அப்படியே அப்படியே பிச்சைக்கார மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்த வந்த நாய், கண்ட கண்ட நாயெல்லாம் கோடி கோடியாக கொள்ளையடிச்சு வாழும்போது சொந்த மண்ணின் பிள்ளைய நாங்கள் வாழ்கிறதுல என்னடா உங்களுக்கு பிரச்சனை? நாங்கள் கார் வச்சுருக்கிறது பொறாமையாக இருக்கா? அதுக்காகவே கார் வைப்போம். நாங்கள் நல்லா சட்டை போடுறது, சீமான் பாருங்க சட்டை பிராண்டாக போடுறாரு, அதுக்காகவே போடுறேன்டா, அதுக்காகவே. என்ன தேவை ஒன்று பேசிட்டு அலையிறது பைத்தியக்காரங்க. அனுபவிச்சவன் அந்த செயலை அனுபவிச்ச நாளில் பேசணும். நீங்கள் ஏன் உட்காந்து முதலமைச்சரே நான் இதை சாதித்து விட்டேன் நீங்கள் சொல்லாதீங்க ஜமா, அதை நாங்கள் சொல்லுவோம். இது இது அதுக்கு இதுக்கு பேர் தான் செய்தி அரசியல். செயல் அரசியலோ சேவை அரசியலோ இல்லைன்னு சொல்கிறது காரணம் இதுதான்.
திமுக ஆட்சி தான் காமராஜர் ஆட்சின்னு சொல்லி EVK Elangovan பேசியிருக்காரு.
அதனால எங்கள் தாத்தா செத்துட்டார். இதை விடவெல்லாம் அவரை கேவலப்படுத்த முடியாது. ஏதோ ஒரு கொடுவை கொடுவை.
பிரதமர் மோடியோட வாழ்க்கை வரலாற்றை வந்து 5 மொழிகள்ல வந்து திரைப்படமா எடுத்து வெளியிட போறதா தகவல் வந்து நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
நான் அந்த படத்தை பார்க்க போகிறதில்ல, என் பிள்ளைகளை யாரும் பார்க்க போகிறதில்ல. எங்களுக்கு ஒன்றும் புரியவும் புரியாது.
தமிழக வெற்றி கழகம் மாநாடு நடக்கிறதா செய்திகள் வந்துட்டு இருக்கு. ஒருவேளை அழைப்பு வந்தா கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கா?
போவேன், போய் பங்கேற்பேன்.
அழைப்பு வந்திருக்கா? அப்ப அப்ப எடுத்துக்கலாமா?
என்ன உன் பிரச்சனை?
வெளியே பேசிக்கிறாங்க.
அருள், என்னடா உன் பிரச்சனை?